அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review gauri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வெள்ளன் வெள்ளி கேரட்டில் கூடிய இந்த நீ நீலாம்பரியை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை ஜமீன் குடும்பத்தாளுங்களை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கனக துர்க்கையம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்காவுக்கு இப்போ வந்து மிகப்பெரிய உயிருக்கே ஒரு ஆபத்தாக வந்துட்டு இருக்குது. அதுதான் இப்போ கௌரி சீரியல் ரொம்பவும் சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கிற நிகழ்வாக இருக்குது. நம்மளோட டிஎஸ்பி நந்தினிக்கு நம்மளோட வீணா போன வீணா வந்து தெலுங்குக்காரி வாய்ஸில் வந்து பேசி துர்காவை கொல்ல வந்த, அதாவது துர்காவை கொல்றதுக்கு ஏற்பாடு பண்ண சாண்டி மற்றும் அவங்களோட ஆளுங்களோட கனகதுர்க்கை அம்மன் கோயிலுக்கு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இடத்துக்கு நம்மளோட டிஎஸ்பி நந்தினியை வர வைக்கிறதுக்காக பேசி வர வச்சுட்டாங்க. இது இந்த பக்கம் இப்படி இருந்தாலே நமக்கு ஆபத்து இருக்குன்னு தெரியாமலே நம்மளோட துர்கா போயிட்டு, அதாவது கனகதுர்க்கை அம்மனாக இருக்கிற கனகாவை தேடிட்டு இருக்கிறாங்க கனகதுர்க்கை அம்மன் கோயிலில். இப்போ துர்கா வந்து கோயிலை விட்டு வெளியே வந்தால் அவங்களோட உயிருக்கே ஆபத்து. இதை தெரிஞ்சு கிட்டு நம்மளோட க அதாவது கனகதுர்க்கை அம்மனாலும் தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் சத்திய கோட்டுக்குள்ளே கட்டுப்பட்டுட்டாங்க. அதனால் வந்து இப்போ துர்கா வந்து வெளியே போனால் உயிருக்கு ஆபத்து. அப்படி வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் திரும்பவும் கனகாவாக போயிட்டு, அதாவது துர்காவாக போயிட்டு நம்மளோட கனகதுர்க்கை அம்மன் தான் வந்துட்டு ஜமீன் குடும்பத்தில் திரும்பவும் வாழ போகிறாங்க. திரும்பவும் துர்காவோட உயிரை வந்து காப்பாற்றுறதுக்கு யார் வர போகிறாங்கன்னு தெரியலைங்க. நம்மளோட கனகாவாக வர போகிறாங்களா, இல்லை நம்மளோட மாசாணி அம்மன் ஏதாவது வர போகிறாங்களா, இல்லை புதுசாக எதனா அம்மனை கொண்டு வர போகிறாங்களான்னு ஒன்றும் தெரியல. சீரியல் ரொம்பவும் இப்படி தான் சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குது. இப்போ நம்மளோட வீணா மற்றும் நீலாம்பரியோட சதியில் நம்மளோட துர்கா சிக்குவாங்களா சிக்க மாக்கலாம் மாட்டாங்களான்னு சொல்லிட்டு எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.